ஆனா வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பாவங்கள் சிவேல் என்று ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் அதை வெண்பஞ்சை போல மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பாவம் செஞ்சுட்டு, ஐயோ நான் அந்த நேரத்துல ஏதோ நண்பர்களால செஞ்சிட்டேன், தெரியாம செஞ்சிட்டேன், அவசரப்பட்டு செஞ்சிட்டேன், ஏதோ அந்த நேரத்துல நான் அறியாம செஞ்சிட்டேன், இப்போ போனா எனக்கு இப்படி எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியலையே, இதை நினைக்கும் போது கில்ட்டியா ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறவங்களும் உண்டு. அதை பாவத்தை ஒரு பொருட்டாவே நினைக்காம மேலும் மேலும் அதை தொடர்ந்து செய்கிறவர்களும் உண்டு. இந்த தொடர்ந்து செய்கிறவர்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல. நாய் தான் என்ன பண்ணுமா, தான் சாப்பிட்டுட்டு அதால ஜீரணிக்க முடியலன்னா கக்கிடுமா. கக்கிட்டு திரும்ப போய் என்ன பண்ணுமா, அதை மறுபடியும் உக்காந்து பொறுமையா சாப்பிடுமா. அது போல மனிதர்கள் என்ன செய்யறாங்க, விட்டுட்டு வந்துடுறாங்க. ஆனாலும் திரும்ப என்ன பண்றாங்க, நண்பர்கள் அழைத்த உடனே இல்லை அந்த பாவமே திரும்ப அவங்கள வஞ்சிக்கும் பொழுது போய் மறுபடியும் அந்த காரியத்துல ஈடுபடுறாங்க. நாய்க்கு சமானமா, நாய் தான் கக்கின அந்த வாந்திக்கு சமானமா தான் ஒரு பாவத்தை சொல்லப்படுகிறது. ஆனா அதை தான் மனிதர்கள் விரும்பி விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை